விசித்திர வீரியன் சிறுவனாக இருந்ததால் தனியாக ஆட்சி செய்ய முடியவில்லை. எனவே பீஷ்மர் ஒரு அரசர் பதவியில் இருந்து வழிகாட்டியாக இருந்தார். விசித்திர வீரியன் வளர்ந்த பின் அவருக்கு ஒரு நல்ல மணமகளை தேட பீஷ்மர் முயற்சி செய்ய ஆரம்பித்தார். விசித்திர வீரியன் உடல் அடிக்கடி சரியில்லாத காரணத்தால் யாரும் பெண் கொடுக்க முன்வரவில்லை. அந்த நேரத்தில் காசி அரசர் தனது மூன்று மகள்கள் அம்பா, அம்பிகா மற்றும் அம்பாலிகா ஆகியோருக்காக ஒரு சுயம்வரம், மணமகள் தானே வரனினை தேர்வு செய்யும் விழா ஏற்பாடு செய்தார். இதை கேட்ட பீஷ்மர் விசித்திர வீரனுக்கு அவர்களை மணம் கேட்க காசிக்கு சென்றார். அங்கு ஏராளமான இளம் அரசர்கள் வந்திருந்தனர். பீஷ்மரை அவர்கள் கேலி செய்தனர். காசி அரசர் தன் மகள்களை பீஷ்மருடன் அனுப்ப மறுத்ததால் பீஷ்மர் அவர்களை கட்டாயப்படுத்தி தன்னுடைய தேரில் அழைத்துச் சென்றார். அம்பிகா மற்றும் அம்பாலிகா விசித்திர வீரனை மணக்க ஒப்புக்கொண்டனர். ஆனால் அம்பா ஒப்புக்கொள்ளவில்லை. ஏனெனில் அவள் சால்வனை காதலித்தாள். இதை கேட்ட பீஷ்மர் அம்பாவை சால்வனிடம் அனுப்பினார். ஆனால் சால்வன் அவளை ஏற்க மறுத்தான். பிறகு விசித்திர வீரியன் அவள் வேறு ஒருவரை காதலித்ததை அறிந்ததும் அவளை மணம் செய்ய மறுத்தான்.